Chinna Marumagal சீரியலில் அடுத்தது என்ன நடக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே வந்து சேது வந்து தமிழ்கிட்ட சொல்கிறாங்க, ஏய் தமிழ், வீட்டில் எல்லாரும் இப்படி இருக்கும்போது உனக்கு மட்டும் எப்படி யோசனை வந்தது? அதுவும் காட்டுக்குள்ளே போய், அதுவும் ஒரு பொம்பளையாக இருந்து துணிச்சலாக போய் அந்த காட்டு வண்டுட்டேருந்து அது கூண்டுலே போய் மருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா உனக்கு எந்த அளவுக்கு வந்து நம்ம குடும்பத்து மேலே பாசம் இருக்கோ இல்லையோ, எந்த அளவுக்கு நீ துணிச்சலாக இருப்ப. ஏங்க, குடும்பத்தில் துணிச்சல் முக்கியம் இல்லை, குடும்ப உசுறு தான் முக்கியம். அதை தான் எடுத்து நான் கொண்டு வரணும்னு நினச்சி கொண்டு போனேன். ஆனால் அந்த போஸு இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கலைங்க. அந்த போஸு வந்து என்னை அடித்தது நீங்கள் கண்டுபிடிக்கலன்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. இதை எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கணும் போகணும் உங்களுக்கு தோணுச்சு? போஸு அன்னைக்கு பேசிகிட்டு இருக்கும்போது நான் ஒன்று முறமுறமாக எனக்கு கேள்வி சொல்லும் போது தான், நான் ஒன்று கேட்டால் அவன் ஒரு பதில் சொல்லும் போது தான் எனக்கு டவுட் வந்துச்சு, அதனால தான் நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சேது சொல்கிறாரு. எனக்கு உசுராக நினைக்கக்கூடிய எங்கள் அப்பாவை நீ காப்பாற்றி கொடுத்ததுனால என்றைக்கும் நான் உனக்கு கடமைப்பட்டிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட தமிழ் சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் என்னங்க பேசுகிறீங்க? எனக்கு குடும்பத்தில் எல்லாரும் எனக்கு ஒன்று தான். எனக்கு மேலே அப்பச்சியிலேருந்து மாமாலேருந்து எல்லாரும் பாசமாக தான் இருக்கீங்க. நீங்கள் பாசமாக இருக்கிறத பார்த்து தான் நான் வந்து குடும்பமாக பார்க்கல, என் உயிராக பார்த்தேன். அதனால நான் காப்பாற்றுறதுக்கு போனேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க தமிழ். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம போஸ் வந்து வீட்டுக்குள்ளே வராங்க. வரும்போது அவங்க கல்யாணம் முடித்த பொண்ணு வந்து பயங்கரமாக கோவத்தில் நிற்கிது. என்ன உன் இஷ்டத்துக்கு அங்கே போகணும் இங்கே போகணும்லாம் வரக்கூடாது, என்கிட்ட எங்கே போகிற எங்கே வரேன்னு சொல்லிட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட அங்கன நிற்கிற தாமரைக்கும் நம்ம இவங்களுக்கும் பயங்கரமாக டென்ஷனும் இருக்குது. ஆனால் ஒரு வகையில் நல்லா வெளுத்து வாங்கினாலும் சந்தோஷமாக இருக்குது. என்ன காரணம்னா அந்த பொண்ணு வந்து இங்கே வந்து சாவுத்திரியும் தாமரையும் மிரட்டி ஒரு விஷயத்த செய்ய போகிறாங்க. காரணம் என்னென்னா இவங்களும் அவங்களுக்கு பிடிக்காதவங்கன்னு நம்ம அந்த பொண்ணுக்கு தெரிய வருது. இங்கே வந்து தமிழ் வந்து பார்த்துட்ருக்காங்க இத்தனையும் நடக்கிறது அத்தனையும். ஈஸ்வரி வந்து பார்க்குறா, இந்த பொண்ணை எப்படியாவது நமக்கு போஸுக்கிட்ட அடிப்பணிஞ்சு போக வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இந்த சைட்லேருந்து அப்பச்சி, இங்கே வாமா புது பொண்ணு, இந்த வீட்டில் எல்லாரும் சமம்தான். நீ என் மருமகன் வந்து எனக்கு வந்து எப்படி ஒரு விஷயத்த செஞ்சு கொடுத்தாலும் என் மகன் மருமகன் பேரன் பேத்தி எல்லாரும் எனக்கு ஒன்று தான். எனக்கு வந்து உன்னைய வந்து இப்படி போச கல்யாணம் முடிச்சிட்டேன்னு நீ வருத்தப்பட்டு இந்த வீட்டில் இருக்க வேண்டாம். இந்த வீட்டில் எல்லா சுதந்திரமும் உனக்கும் உண்டு. நீ எப்போதுமே ஜாலியாக அந்த வீட்டில் குடும்பத்துக்கு அனுசரித்து நீ இருக்கணும். நீ படிக்கும் போது ஜாலியாக இருந்திருக்கலாம், ஆனால் அந்த குடும்பத்துக்கு ஒரு வரைமுறை இருக்குது, பெரியவங்க சின்னவங்கன்னு பண்போடு பேசி இருக்கணுமா அப்படின்னு அப்பச்சி சொல்கிறாங்க. இதை கேட்ட அங்கே தமிழ் சேது எல்லாரும் பார்த்துட்ருக்காங்க. ராஜாங்கம் வந்து ஒன்றுமே சொல்லாமல் நிற்கிறாரு. ஈஸ்வரி வந்து பார்க்குறா, ஏம்மா அப்பச்சி சொன்னதை கேட்டியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்குறாங்க. இதை கேட்ட அந்த பொண்ணுக்கு கோவம் வருது. இங்கே பாருங்கள், நான் உங்கள் இஷ்டத்துக்குலாம் இருக்க முடியாது, எனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருப்பேன்னு ஏற்கனவே நான் சபையில் சொல்லிட்டேன். இம்மல என்னோட ராஜ்யங்கம் தான் இங்கே இந்த வீட்டில் நடக்கும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. அடுத்தடுத்த எபிசோட் இப்படி தான் நண்பர்களே போகுது.